மாடு ரொம்ப பத்தியா?
ஏழு
ஏழு பண்ற ஆங்கில ஏறாத, பழையபடி பழையபடி சொல்ற, ஆங்கில ஏறாத. போலீஸ உள்ள இறங்கி போராதியும் பண்ணி சொல்லி நாங்க மட்டும் இருக்கோம். செல்லப்பாண்டி கடைசி வண்டி போட்டு கேட்டு வாங்கிட்டாங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க.
நீ முன்னால போய் பூஞ்சிட்டு வண்டி போச்சுற பாரியா கொம்பும் தலையும் வம்பா தெரியுது. மாடுகாரி சுத்தம் போட்டு இருக்கான் சாமி, மாடு போகும்போது இருக்காங்க. முதலாவதாக எம் எம் ராஜாபுரம் சங்கர பிரியா, எம் கண்ணன் சேலம் புலமா, சண்முகராஜ் சேரன் செங்கப்படையா, பிரித்திஷா பூசனூரா, நாற்கடை முருகன் அவனியா புறமா, தர்மலிங்கம் புது சின்னையபுரம் டிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்தி குலமா, பாக்கிய செல்வி விளாத்திகுளம் முனி சாந்தர் விளாத்தி குலமா, புளியம்மா துணை வெற்றி புகழ் மேல மாவளத்தை மலையாள நாயக்கர் நலக சிங்கிலி பட்டியா, சவரிமுத்து வடக்கு சிலுக்கம் பட்டியா, உமா மகேஸ்வரி குரலியம் பட்டியா,
போட்டோம் போட்டோம். வேத்தனே மூஞ்ச கட்டி போடக்கூடாது எங்களுக்கு. தம்பி
ஜே சூர்யா ஏஎம் பட்டியா.
தம்பி டைம் டேட்டு ரைட்டா.
போதும். முதலாவதாக எம் எம் ராஜா புற சங்கர பேரி, எங்க எம் எம் ராஜா புற சங்கர பேரியா, சேரன் பிள்ளையார் ரத்தம் சண்முகராஜு டீக்கடை சமுரா செங்க புலையா, எம் கண்ணன் வேலம் குளமா. கட்டுமேல போராட்டம் பாரியா பார் மாடுகளா குதிரைகளா. தருமலிங்கம் புது சின்னையாபுரம் ஜிவி மார்க்கெட்டின் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்து குலமா. ஆறு ஏழு ஜோடிக்காரர்கள் பின்னி பிணைஞ்சு நாற்கடை முருகன் அவனியா புறமா. கடுமையான போராட்டம் சண்முகராஜ் புத்திசா தர்மசாமி நாயக்கர் நிர்வாக பிரித்திசா பூச நூறா, சேரன் பிள்ளையார் ரத்தம் சேரன் பிள்ளையார் ரத்தம் தர்மராஜ் தமிழ் செங்க புடையா, வண்டு முருகனா, என்ன மாரி ராஜாவா, சட்டமாவரம் செல்வமா. கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வண்டு முருகனா, பைப்பார் ராஜாவா, சக்கமாவரம் செல்வமா. கடுமையான போராட்டம்.
நீங்க மெதுவா போட்டுறா. ஏய் நீங்க மெதுவா போடு, மாடு ரொம்ப தள்ளி விடுறா. முதல் பரிசு பெறுவதற்கு எம் எம் ராஜா குரு சங்கர பேரியா ராம்நாத் மணிக்கலா வைப்பாரா சேரன் பிள்ளையார் ரத்தம் தர்மராஜ் தமிழ் செங்கப்படையா முதல் பரிசு பெறுவதற்கு. நான்காவது தர்மலிங்கம் புது சின்ன ஜிவி மார்க்கெட்டை சட்டமன்ற உறுப்பினர் விளாத்தி குளமா போட்டு வேன் போட்டு வேன் போட்டு உமா மகேஸ்வரி குரலையம்பட்டி சேவ் பண்ணியாது யாரையா சோரத முருகன் தானே. உமா மகேஸ்வரி குரலையம்பட்டியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு செங்கரப்பேரி மாரி ராஜாவா வண்டு முருகனா துத்ரேத்த முத்தா செக்கமாளர் செல்வமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பிறகு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலா முதல் பரிசு பிறகு வண்டு முருகனா துத்திரத்த முத்தா ஆப்பனூர் வண்டு முருகனா துத்திரத்த முத்தா சங்கரப்பேரி மாரி ராஜாவா துவரந்தை முருகனா? கடுமையான போராட்டம். செக்கமாளர் செல்வமா? இருபத்தி ரெண்டு ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிறந்தி கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சட்டமன்ற உறுப்பினர் சி வி மார்க்கண்டேயன் முதலாவதாக தர்மலிங்கம் புது சென்னை அவர்கள் சூர்யா டிராவல்ஸ் இணைத்து முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி சுத்ரத்த முத்து. இரண்டாவதாக சேரன் பிள்ளையார் நத்தம் தர்மராஜ் ஜமீன் செங்கப்படை இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். மூன்றாவதாக ராமநாயக்கர் நாயக மணிக்கலா வைப்பார் எம் எம் ராஜாபுர சங்கர பேரி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் சங்கரப்பேரி மாரி ராஜா. நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குள்ள ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்பாளையம் செல்வோம். ஐந்தாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம் வெட்டி ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தலைவர் கலை. ஆறாவதாக உமா மகேஸ்வரி குரலையும் பற்றி ஓட்டி வருகின்ற சாரதி துவரத்தை முருகன். கடுமையான போராட்டம் முதல் பரிசு பிறகு அதான் அடிங்க ஆமா ஆடா மாடிக்கிட்டு அங்கிட்டு வாங்க அப்படி இந்த பக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு துத்தினத்த முத்தா சங்கரப்பேரி மாரி ராஜாவா ஆப்பனூர் வண்டு முருகனா பாக்கிய செல்வி விளாத்திகுளம் முனி சன்ன மூன்றாவதாக மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்து மூலக்கரை முத்துஸ்ரீ மூலக்கரையா.
முதல் பரிசு பெறுவது முதலாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் முதலாவதாக முதலாவதாக தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக
பின்னாடி காமிச்சு வந்துருமா?
எம் எம் ராஜாபுரம் ராமநாதர் மணிக்கலா வைப்பால் இரண்டாவதாக மூன்றாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி புதுக்குடி மூல
ஓரங்கட்டவா?
ஆ, ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
செல்லையா சேரன் பிள்ளையார்
ஃபுல்லாக ரைட்டில் ரைட்டில்.
வெள்ள மட்டும் மட்டும் வாங்க வண்டி திரும்ப இடைஞ்சல் பண்ணாத வண்டியை போய் இருக்காத இருக்கிற வண்டியா டூ வீலரா இந்த வேணும்னா வெள்ள மட்டும் வாங்க திரும்ப போகுது. முதலாவதாக ஜிவி மார்க்கெட் சட்டமன்ற
அது அடுத்த செட்டு. அது பூரா அந்த செட்டு பூரா இந்த செட்டு எல்லாம் அதில் இருக்கு. கொடியில் போய் பவர் பேங்க் எடுத்துரு. ரைட்டு. போகிறதுக்குள்ள ஆகணும்.
அது எந்த இதா இவர் தெரியுமா?
ஏ அதான் அது என்ன கருப்பு கவர் மாதிரி இருக்கு. அதான் மாடு கொஞ்சமாக குறைச்சிருக்கா. கொடி கொஞ்சம் போயிரு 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 போயிரு. ஏய் பையா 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 போ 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 போ. ஆ ஆ ஆமா, இரு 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 இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. வேணாம், எங்கிட்ட திருப்பிடுவா.
வாடுறாங்க குறிச்சு எடுக்காங்க.
போப்பிள்ளைங்க வேண்டாம். போயிரு, அந்த காலம் போ. மாப்பிள்ள பவர் பேங்க் எடுத்துரு. பவர் பவர் பேங்க் எடுத்து ரெடியா இரு. தள்ளி பண்ணி படிக்க
ஆ சரிண்ணா சரிண்ணா.
லட்சுமணண்ணே, லைட் ஆஃப் பண்ணிக்க. வாங்க அண்ணே.
போட்டு.
அது சொல்லாத என்ன சொல்றது? சொல்லிட்டு சாயங்காலம் வந்தோம்.
ஓடி ஓடி.
மூன்றாவது இரண்டாவதாக மூன்றாவதாக கவரிமுத்து வடக்கு கவரிமுத்து வடக்கு மூன்றாவதாக செக்கில் சீமான் செக்கில் கிருஷ்ணன் கல்லூர் அவர்களே சின்னராஜ் நினைவாக செக்காரக்குடி நான்காவதாக நான்காவதாக கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரி நான்காவதாக சின்னராஜ் நினைவாக
போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டோம் போட்டோம் போட்டு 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 போட்டு.
மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி சூரங்குடி முதலாவதாக. இரண்டாவது ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவது. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி நான்காவதாக கொச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி கொச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி பின்சாரி பின்சாரி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரகுடி செக்காரகுடி.
ஏய் சிவா, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விடு, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணு.
முதலாவது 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 தனியா தனியா இரண்டாவது இரண்டாவது.
ஐந்தாவதாக ஆமா வருத்தப்படுவாரு சக்கமான செல்வமா வைப்பார் ராஜாவா கட்சிய தலைவர் கலையா சக்கமான செல்ல சாமியா சுத்திரத்த முத்தா. ஐந்து ஜோடி காளைகள் பின்னி வேலகுளம் கண்ணனா தவறிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டியா முத்துசிறி மூலக்கரை சிவா சூரங்குடியா ஜிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தருமலிங்கம் புது சின்னையாபுரமா. கட்டுமையான போராட்டம். தண்ணி அடிச்சிட்டு வந்துகிட்டு பின்பாட்டு பாடிக்கிட்டு இருக்குப்பா பொய்யால போடு போடு. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது சட்டமான செல்லசாமி எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துசிறி மூல கரையா தவறிமுத்து வடக்கு சிலுக்கம் பட்டியா ஜிவி மார்க்கண்டேயன்.
அவ்வளோதான், அதை அப்படியே மறைச்சிட, ஆளே தேவையில்லை. இந்த மாடு ரெண்டு போடு போட்டா போதும், அப்படியே போய் மறைச்சாலி.
போடுவா போடுவா கடுமையான சட்டமான செல்லசாமியா சுத்திரத்த முத்தா கட்சிய தலைவர் கலையா சட்டமான செல்வமா வைப்பார் ராஜாவா ராஜாவா கட்சியில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா முத்து சின்னராஜ் நினைவாக அபிநயா செக்கார குட்டியா ஜிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையா புறமா S S Siva Soorankudi S S Siva Soorankudi Muthusri Moolakkarai. கடுமையான போராட்டம். அடைக்காம ஓட்டிக்கணும் ராஜா முத்து, யாரா இருந்தாலும் அடைக்காம ஓட்டிக்கோங்கப்பா, அடையக்கூடாது. ஆமா ஆமா முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குட்டியா கடுமையான போராட்டம். செல்ல சாமியா சட்டமன்ற செல்லசாமியா குத்திரத்த முத்தா கட்சியர் தலைவர் கலையா வைப்பார் ராஜாவா சட்டமான செல்வமா. ஐந்து ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீடா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக எஸ் எம் சிவா சூரங்குடி சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தருமலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி மூன்றாவதாக. பக்கவாட்டி பெஸ்டி கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா சின்ராஜ் நினைவாக பின்சாரதி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி நான்காவதாக. ஐந்தாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் வேலங்குளம்.
போட்டோம் போட்டோம்.
ஐந்து ஜோடி காளைகள் நாலு பரிசுக்கு அஞ்சு ஜோடி காளைகள் பின்னி பிறகு நீயா நானாலும் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி சூரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக சட்டமன்ற உறுப்பினர் சி வி மார்க்கண்டேயன் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கிச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா செக்காரக்குடி முத்து சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி. பக்கவாட்டில் பக்கவாட்டில் சவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி வடக்கு சிலுக்கப்பட்டி கலையா செல்லச்சாமியா கலையா செல்லச்சாமியா. அதிசயமான மாடு அதிசயமான சாரதி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை
ரெண்டு மாட்டுக்குமா?
முன்மாட்டுக்கு தேவையில்லை, முன்மாட்டுக்கு ஓடவே தேவையில்லை.
மூலக்கரை முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி நான்காவதாக கிருஷ்ணன் கிருஷ்ணன் கல்லூரணி சின்ராஜ் பின்சாரதி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி செக்காரக்குடி ஓட்டி சாரி வைப்பார் ராஜா. ஐந்து பரிசுக்கு நாலு ஜோடி காலைகள் பின்னி பிறகு நீயா நானும் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் போடுப்பா போடுப்பா போடுறா முதலாவது நீங்க போடுப்பா. முதலாவதாக எஸ் எம் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தருமலிங்க புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. பக்கவாட்டில் சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி நான்காவது செச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா பின்சாரி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி நான்காவதாக. நாலு ஜோடி கலையா வைப்பார் ராஜாவா கச்சேதலா கலையா சக்கமலம் செல்லசாமியா துச்சத்த முத்தா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானும் கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை மூலக்கரை முதலாவதாக.
போ ஓரமா போருங்க.
இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக பக்கவாட்டில் சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி பக்கவாட்டில் மூன்றாவதாக கட்சி கிருஷ்ணன் கல்லூரி. போட்டுப்பா போட்டுப்பா அபிநயா செக்காரக்குடி பக்கவாட்டில் போட்டு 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 செல்ல சாமியா சுத்தி முத்தா கருப்பார் ராஜாவா கச்சேரி தலாபுரம் கலையா. நாலு ஜோடிக்கு நாலு ஜோடி, நாலு பரிசுக்கு நாலு ஜோடி காளைகள் வந்தாச்சு வந்தாச்சு. முதலாவதாக எஸ் எம் சிவா சோழமொழி முத்துஸ்ரீ மூலக்கரை பக்கவாட்டில் சுத்தி வைத்த முத்து ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் புது சின்ன அவர் இரண்டாவதாக, மூன்றாவதாக கொச்சின் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா செக்காரக்குடி பக்கவாட்டில் பக்கவாட்டில்
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
சவரிமுத்து வடக்கு சிறுக்கம்பட்டி.
ஓட்டிக்க போட்டு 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 ரைட்ல
எம்எல்ஏ மூணாவது வடக்கு சிறுக்கம்பட்டி சவரிமுத்து, நான்காவது கொச்சி கிருஷ்ணன்.
லெஃப்ட்ல லெஃப்ட் பேர் லெஃப்ட் பேர்.